இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்மிருதி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். சம்ருத்திங்க, சரிங்களா? சம்ருத்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing. அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 23. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 507 167, சரிங்களா? 4/10/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 252 617. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கணுங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் ஆகி நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கெஸ்ஸிங்கை கொஞ்சம் சீக்கிரமாகவும் நம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்போம். கொஞ்சம் கம்மியாக தரலாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம பண்ணுனா நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி 3D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை விட டெய்லியுமே 2D winning கொடுக்குறோங்க. டெய்லியும் மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியுமே 2D winnings நம்ம தந்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிருங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ இந்த 4/10/2025 எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திருவோணம் பம்பர், சரிங்களா? அதுக்கு நம்மளும் அதுக்கும் தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா அது இன்றைக்கி குளிக்கிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 825க்கு 825 டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருந்தோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, டேரெக்ட் இட்டு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா?
27ஆம் தேதின்னு சொல்லி நம்ம அதில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம 825க்கு 825, 525, 725, 875, சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா 617, அதுக்கு மேல் நம்பரேங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 617 அப்படியே கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா டபுள் டமாக்கா மாதிரி 2 வின்னிங், 2 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தாங்க. மீண்டும் சொல்கிறேங்க, 2 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம இன்றைக்கி வாங்கியிருந்தோம். சரிங்களா? ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 13 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோங்க. செப்டம்பர் மந்த் எம்சி கெஸ்ஸிங்கில் 13 வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த 3 நாளாக அக்டோபர் 1ஆம் தேதியும் சரி, சரிங்களா, 3ஆம் தேதியும் சரி, 4ஆம் தேதியும் சரி, ஃபுல் வின்னிங் நம்ம ஹேட்ரிக் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏன்னா நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம், அதை எடுத்து கரெக்டாக பயன்படுத்தி எல்லாம் நல்லா வெற்றி பெறுங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி உண்டான கண்டிஷன் சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 9 8 0 8 9 6 7 4. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 4 5. பாருங்கள், ஒரே பேட்டர்னாக இருக்குது. இந்த மாதிரி நம்பர் வரதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகங்க. சரிங்களா? 1 2 வரிசையாக இருக்குன்னு பார்க்க வேணாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இதில் இருக்கிறதா நமக்கு இன்றைக்கி நம்பர் இறங்குது. நம்ம கண்டினியூஸாக வின்னிங் வாங்குறப்ப இப்போ இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப் அப்படின்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். செப்டம்பர் மந்த் குரூப் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட முடிஞ்சிருச்சுங்க. இன்னையிலேருந்து அக்டோபர் மந்த் குரூப் 5ஆம் தேதி ஓப்பன் ஆயிரும். அதிலேருந்து அடுத்த மாதம் உங்களுக்கு நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் குரூப் இருக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்ம 13 வின்னிங் வாங்கியிருக்கோம். நம்ம மாத கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் அக்டோபர் அப்படின்னு தனித்தனியாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் நம்ம அக்டோபரில் 3 வின்னிங். சரிங்களா? 3 வின்னிங் வாங்கியிருக்கோம். ஒரு குழுக்கள் தான் 27ஆம் தேதி குழுக்கள் 3 வின்னிங் நம்ம கண்டினியூஸாக வாங்கியிருக்கோங்க. அதாங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். கண்டிப்பாக அப்போ இந்த வாரம் பூரா நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மினிமம் நம்ம 10 வின்னிங் வாங்கி கொடுப்போம். இன்னும் 7 வின்னிங் மினிமம் வரும். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 41 44 01 04 88 83 45 47 77 72 95 1 1 94. கண்டிப்பாக இதில் எல்லா போர்டுமே பாஸ் ஆகுங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்டு பார்த்துடலாம். ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 4 9 போகிறேன். நான் சிங்கிள் போர்டில் நான் உங்களுக்கு இப்போ மார்க் பண்ணலிங்க. இப்போ தான் ஒரு நாள் வீடியோ போடுறோம். சரிங்களா? நம்ம மண்டேலேருந்து சிங்கிள் போர்ட்லேயும் எந்த இது இம்பார்ட்டண்ட்டாக வருது, எந்த மாதிரி நம்பர் இறங்குது அப்படின்னு சொல்லிடலாம். அது வரைக்கும் இந்த மேலே கொடுக்குற அந்த 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?
சார் அது உங்களுக்கு நான் காமிக்கலைங்க, வீடியோவில் தெரிஞ்சிருக்காது பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், சிங்கிள் போல் நான் மார்க் பண்ணல, ஒரு 10 நாள் வீடியோ போட தான் இது பண்ண முடியும். அது வரைக்கும் மேலே இருக்க 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர், பயன்படுத்திக்கோங்க. இதில் ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 9 சப்போர்ட்டுக்கு ஒரு 8ஆம் நம்பர் போயிருக்கோங்க. இந்த 0 3 அப்படின்றது என்னன்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். நிறைய இடத்துல சொல்லியிருக்கும், அதுக்கான காரணத்தை ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சுக்கும். எம்சி guessing மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ண வேண்டிய விஷயம்லாம் இல்லைங்க. வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கும், கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை என்ன இம்ப்ரெஸ் பண்ணும், நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆவோம். சரிங்களா? எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க்காக பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் சரிங்களா கம்மியாகவும் எடுத்து கொடுப்பாங்க. guessing கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். ஸோ அதனால் ஒரு லைக் பட்டனை தட்டி நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி வின்னிங் டெய்லியுமே 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதனால் ரொம்ப ரொம்ப எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். என்ன தான் சொன்னாலுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்பொழுது தான் உங்களோட வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஒரு 8 நிமிஷமோ 10 நிமிஷம் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட், அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். இதை ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம 2:50லேருந்து 3க்குள்ளே நம்ம போட்டுருவோம். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம். அதோட மேட்ச் பண்ணால் டெய்லியுமே 3D தட்டி தூக்கலாம். இதை தாங்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லி வச்சு தாங்க தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம 3D numbers போய் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3D numbers பார்த்தரலாம். 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 3 3 838. சரிங்களா? 0 83 அதில் எழுதியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 4 4 1. சரிங்களா? 4 4 1 4 7 4 பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பேரும் 8 8 3 பேரும் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. 251 297. சரிங்களா? 527. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 0 3 0 41 ஒரு ஃபாலோயிங் நம்பர். மேலேயும் 41 வருது, இங்கேயும் 41 வருது. 181 0 34 ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், அதை ஏன் எழுதியிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செட் ஆஃப் ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்கன்னா 871 405 807. சரிங்களா? இதில் இருக்கிறத தான் எடுத்து கொடுத்துருக்கோம். 98 904 968. சரிங்களா? 09 593 472. இந்த 4 7 பேர் இன்னும் ஒரு நாளில் வருங்க, கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க.
நாளைக்கு இருக்குது, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் அந்த பேர் திரும்ப மீண்டும் வரலாம். அதனால் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 0660, சரிங்களா? 0660 ஃபாலோயிங் நம்பர் 226 249 474 44 பேரில் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம், கணக்கில் வச்சுக்கோங்க. 361 126, இதில் பார்த்தீங்கன்னா 61 பேர் இருக்கும். நம்ம மேலே கொடுக்கல, வேணால் நீங்கள் இதுலேருந்து எடுக்கலாம், சரிங்களா? இதுதான் ஸ்க்ரீன்ஷாட்டில் அப்படி தான் எடுப்பீங்க, போய் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் தெரியும். 6 7 7 2 101, இந்த 101 ஃபாலோயிங் நம்பர். கண்டிப்பாக இதில் இருந்தாங்க ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நமக்கு வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்கட் சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள், கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.